Kudumbasthan மூவியோட review தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட மணிகண்டன் தான் வந்து இதில் என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்கன்னா, லீட் ரோல் ப்ளே பண்ணியிருப்பார். ஒரு அழகான அருமையான நடிப்பு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். அவரோட கதாபாத்திரத்தை ஒரு மிடில் கிளாஸில் இருக்க ஒரு பையன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அழகான படமாக அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு குடிகாரங்களாக வந்து குடிச்சிட்டு ஃபன் பண்ணிகிட்ருக்க டைமில் நம்மளோட மணிகண்டன் வந்து ஒரு பொண்ணை விரும்புவார். அந்த பொண்ணோட சேர்ந்து வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பார். அப்போ வந்து சில கலாட்டாக்கள் நடக்கும். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு சில காமெடி சீன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அவர் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ கஷ்டத்தை வந்து அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. லைக் கஷ்டம்னா வந்து நிறைய டாஸ்க் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஃபன் டாஸ்க் மாதிரி. அந்த மாதிரி ஓனரை சமாளிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு ஓனரை, அப்புறம் ஒரு தாத்தா சம்மந்தம் எல்லாம் இன்ட்ரோ ஆவார். இதெல்லாம் வச்சு அவரோட திருமணமும் சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிடுது. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு வீட்டு சைடும் மாப்பிள்ளை வீட்டு சைடும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாத்துக்கட்டில் சபிக்கிறாங்க, சாப விடுறாங்க. அது எல்லாத்துலேயுமே பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து தாண்டி கையை பிடிச்சிட்டு அந்த ஒத்துமையாக நிற்கிறாங்க. கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா, கடைசி ஹாஃபுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே அந்த பையனோட வீட்டில், அதாவது நம்ம ஹீரோவோட வீட்டில் வந்து அந்த பொண்ணை ஒத்துக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கவும் மாட்டாங்க. ஆனால் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. படம் வந்து அவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து ஐஏஎஸ் வந்து படிக்க வைப்பார். யார் படிக்க வைப்பாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட மணிகண்டன் தான். அவர் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்வார். ஸோ மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் வந்து அவர் வேலை செய்யும்போது அவருக்கு வந்து இன்சென்டிவ் வரும். நாம் இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். அவங்க அப்பா வந்து வீடை ரெனோவேட் பண்ணணும் பாரு, அவங்க அம்மா ஒரு டூர் போகிறதுக்கு எனக்கு 50,000 ரூபாய் எப்படியாவது ரெடி பண்ணி கொடும்பாங்க. அப்படியே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசை எல்லாத்தையுமே நம்ம மணிகண்டனோட தலையில் வந்து கட்டுவாங்க. எப்படியோ வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனாக இருந்ததுன்னா அவங்க அந்த பையனோட தலையில தான் வந்து எல்லா பாரமுமே வந்து விழுவும். அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ, இல்லை ஏதாவது செலவுகள்னாலோ, அம்மாவுக்கு ஒரு விஷயம்னாலோ, அடுத்தது தங்கைக்கோ இல்லை தம்பிக்கோ அப்படின்னா வந்து எல்லாமே எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தலையில் வருமோ அதே மாதிரி தான் ஒரு மிடில் கிளாஸ் பையனாக இருக்க மணிகண்டனோட தலையில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வைக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தன்னோட கட்டிய மனைவியை வந்து குழந்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து பார்த்துப்பாரு. படிக்க வைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, கோச்சிங் சென்டரில் சேர்த்து விடுறதாகட்டும் எல்லாமே அவர் கையில் வந்து காசு இல்லாமல் கடனாக தான் வந்து வாங்கி பண்ணியிருப்பார். எதனால கடன் வாங்குவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இருக்க வேலையுமே அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால வந்து போயிடும். ஃப்ரெண்ட்ஷிப்னால வேலை போகுதா? ஆமாங்க, இந்த படத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் வேலை போகும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரோட ஃப்ரெண்டு ஒரு சிவப்பு தொப்பி போடாமல் அன்றைக்கி வேற ஒரு கலர் தொப்பி போட்டிருப்பாரு. பிராண்டடாக இல்லை, நம்ம பிராண்டை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக உங்களை நம்ம அனுப்பி வச்சா நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கிளைண்ட்டு வந்து கேட்க, ஸோ நம்ம அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பிரச்சனை பண்ண ஒரு கோவத்தில் வந்து மணிகண்டன் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டை வந்து லைக் வந்து ஃப்ரெண்டை அடிச்சிட்டாங்கன்ற கோவத்தில் வந்து கிளைண்ட்டே அடிச்சிருவாங்க. அதனால அவருக்கு வந்து வேலையும் போயிடும். வீட்டில் சொல்கிறதுக்கு ஒரு பயம், ஆஹா வேலை இல்லைன்னு வீட்டில் நான் சொல்லிட்டேன்னா ஒரு பெரிய பிரச்சனையாயிடுமே, பிரளயமே வெடிக்குமே, இது எப்படி நான் வீட்டில் சொல்கிறது, சொந்தக்காரங்களுக்கு சொல்லவா வேணும், அவல் போட்டு மெல்ற மாதிரி நம்ம விஷயத்த மென்று தின்னுடுவாங்க அப்படின்னு சொல்ல, அப்புறமேட்டு அக்காவுக்கு வந்து அக்காவோட பொண்ணுக்கு வந்து காது குத்து வந்து இந்த கதைக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி அவனுக்கு அந்த ஹீரோவுக்கு வந்து வேலை போகிறதுக்கு முன்னாடி வந்து காது குத்து ஃபங்க்ஷன் ஒன்று வருது. அவருக்கும் நம்ம ஹீரோவுக்கும் அவங்க ஹீரோவோட மாமாவுக்கும் சுத்தமாக ஒத்து வராது. அவர் செய்கிற வேலையை வச்சு பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபிலிம் காமிச்சு சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு அது எதுவுமே பிடிக்காது. அதனால வந்து அவரும் வந்து கிராண்டாக பண்ணுறன்ற பேரில் வேலை இருந்த டைமில் பார்க்க சுற்றி உரம்புறைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு வந்து நகை போட்டிருக்கா, என்ன சாரீ கட்டியிருக்கா, எவ்வளோ இதாக இருக்காங்க, பாருப்பா பரவாயில்ல பரவாயில்ல நம்ம ஹீரோ போட்டிருக்க செருப்பு வந்து பிராண்டட் தான், செருப்பா இல்லையே செருப்பு பிராண்டட் இல்லை, ஓ லோக்கலா, ஆஹா சரி சட்டை பிராண்டட் தான், பேண்ட்டு பிராண்டட் தாங்கிற மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்று அப்படி அப்படியே கழுகு கண்ணு மாதிரி அவங்க எப்படி வசதியாக இருக்காங்களா இல்லையான்றதை தான் நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலை நம்ம ஹீரோக்கு வேலை போனதுக்கு வந்து சொல்லவா வேணும், வீட்டில் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டோட பேச்சை கேட்டுட்டு வந்து லோன் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. லோன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டிக்கு வாங்குறது, அப்படி இப்படின்னு சொல்லி பேச்சு போட்டு ஒவ்வொரு இடமா வந்து காசை வாங்கிட்டு கடனாளியாகவும் ஆயிடுறாரு, வட்டியும் கட்ட முடியாமல் ஆயிடுறாரு. அப்புறமேட்டு வந்து ஆனாலும் இன் பிட்வீனில் வந்து நமக்கு வேலை கிடச்சிடும்னு சொல்லி வேறு இடத்துல ட்ரை பண்ணி ஹோப்பில் இருக்கும்போது நான் எல்லாமே வந்து கடன் வாங்கி வாங்கி நான் வேலை வந்தோடனே சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்புறமேட்டு கடைசியில் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிடைக்க இருந்த வேலையும் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் அவருக்கு வேலை கிடைக்காம போயிடும். அப்போ ரொம்பவே உடஞ்சி போகிறாரு. இந்த விஷயம் ஒரு நாள் அவருக்கு வேலை இல்லாதது வந்து அவரோட மாமாவோட மூலமாக தெரிய வருது. நடுவில் சில காமெடி சீன்ஸ்லாமும் இருக்கும். அவரோட வேலை விஷயத்துக்கு வந்து மாமா அவங்க கிளைண்ட்டை பார்க்கணுன்னு சொல்கிற இடத்துலலாம் கொஞ்சம் காமெடி சீன்ஸ் வச்சுருப்பாங்க. அது நீங்கள் படம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க மாமாவுக்கு வந்து இவனுக்கு வேலை இல்லையா அப்படின்றத தெரிஞ்சு சபையில் அசிங்கப்படுத்துகிற மாதிரி 60ஆம் கல்யாணம் அவங்க அப்பா அம்மாவுக்கு வச்சுருக்க இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவுக்கு வச்சிருக்க இடத்துல வந்து அவங்க மாமா தான் கல்யாணத்தை நடத்தி வைப்பார். கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு வந்து பிளான் போட்டதும் நம்ம நடத்துனா நமக்கு இப்போ கையில் காசு நடத்த செலவாகும், நம்ம மாமா பண்ண வைக்கலாம்னு சொல்லி மணிகண்டன் நினச்சிருப்பார். அந்த ட்விஸ்ட்டு அவருக்கே வந்து ஆப்பா வர மாதிரி அவங்க மாமா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட மணிகண்டனோட விஷயத்த வந்து சபையில் எல்லார் முன்னாடியும் ரிவீல் பண்ணிடுறாங்க. சொந்த பந்தம் முன்னாடி பயங்கர அசிங்கமாயிடுது, பேசக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப உடஞ்சி போகிறாரு. வீட்டில் இருக்கவங்களும் எதுவுமே பேசிக்கல. அவங்க அம்மா தான் 4 இடத்துல பேசி கேசி ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு மூலமாக ஒரு பேக்கரி வச்சு தராங்க. பேக்கரி வச்சு வியாபாரமும் நல்லா ஓட ஆரம்பிக்குது. கடன்காரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஆப்போசிட்டில் ஒரு போட்டியாக ஒரு பேக்கரி வந்துடுது. ஸோ இவருக்கு வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ் ரொம்பவே ஆகுது.
ஆள் இல்லாத கடையில் யாருக்குடா டீ ஆத்துறங்கிற மாதிரி ஈ அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க நிலைமை ஆகுது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரோட மனைவி வேற கர்ப்பமாக இருக்காங்க. அவருக்கு இருக்க மன வருத்தத்தை எல்லாம் டிப்ரெஷன் எல்லாம் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகிட்ட தான் டெய்லி நைட் வந்து பேசிகிட்டு இருப்பார். ரொம்ப உடஞ்சி போகிறாரு. ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் பிறந்தது ஏன் தப்பான்ற மாதிரி. அப்புறம் ரொம்பவே எமோஷன் ஆவார் நம்ம ஹீரோ. கடன் இன்னும் ஜாஸ்தியாயிடுது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றது வந்து ஒன்றுமே தெரியாமல் ரொம்ப வந்து உடஞ்சி போகிறாரு. அவர் மாமாவுக்கும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலேருந்து வேலை போகுது. அப்போ தான் வந்து லைஃப்னா என்னன்றதை அவர் உணர்ற மாதிரி கதையை காட்டுவாங்க. அப்படியே வந்து நம்ம ஹீரோ உடஞ்சி போக வீட்டில எல்லாம் காசு கொடுக்காம இருக்கிறதுனால வீட்டில் இந்த லாஸ் ஆனதுனால ஹீரோவோட அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஹீரோ சாப்பிடும்போது வந்து அந்த சாப்பாடை வந்து பிடுங்கிட்டு கொஞ்சம் கூட கூசலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பசிச்ச வயிறுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்காதது வந்து எவ்வளோ ஒரு பாவம். காசு இல்லாத ஒரு காரணத்தினால பெற்றவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு வாய் சோறு கூட போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தில் வந்து தள்ளப்படுறாரு. இந்த சூழ்நிலையில் வந்து என்ன ஆகுது, அதெல்லாம் ரொம்பவே எமோஷ்னல் ஆகுது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது அவங்க அம்மா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்கு தேவைக்கு பழகுறதா இந்த உலகம், அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் மனைவியாகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு வருது. இதுலேருந்து ஹீரோ வந்து முன்னுக்கு வந்தாரா, எவ்வளோ கஷ்டப்பட்டார், என்ன ஏதுன்னு சொல்கிறது தான் இந்த குடும்பஸ்தனுங்கிற படம். ரொம்பவே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா, எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம swathi spot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.